Hi my dear beautiful people, childrens, வாலிப பெண்களே, இளைஞர்களே, ஆ two K kids, ah Gen Z kids எல்லாருக்கும் ஆமாம் வணக்கம், குட் மார்னிங். ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன். ஆமாம், எதுக்காக தெரியும்னா, இப்போ பாருங்க, நான் ரொம்ப ஜாஸ்தி யாரையும் திட்டுறதுலாம் இல்லை. ஏன்னா திட்டுறது தான் எனக்கு தெரியும், வேறு எதுவுமே எனக்கு தெரியாது. இப்போ நான் திட்டுறதெல்லாம் குறைச்சிட்டேன். காரணம் என்னென்னாக்கா, இந்த விஜய் வந்து ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தார் பார்த்தீங்களா? என்ன வீடியோ அது? ஆ கரூர் மக்கள் அந்த இறப்புக்கு நான் தான் காரணம்னா நான் வீட்டில் தான் இருப்பேன், இல்லை என் ஆஃபீஸில் இருப்பேன். என்ன வாங்க, எனக்கு என்ன தண்டனையோ இல்லை என்ன ஜெயிலில் போடுறீங்களா போடுங்க. இந்த மாதிரி ஏன் அறுபத்தி ரெண்டு வயசு ஆகுது அரசியல் என்னுடைய கண்ணோட்டில் எனக்கு அரசியலும் தெரியாது, ஒரு மயிரும் தெரியாதுன்னு வச்சுக்கோங்க. நான் அரசியல்காரனும் இல்லை, அரசியலுக்குள்ளே நான் வரவே மாட்டேன். நான் ஒரு குடிமகன், ஜனநாயக நாட்டில் உள்ளவன். எனக்கு நான் படுற கஷ்டம், துன்பம், அசிங்கம், அவமானம், தூய்மை இல்லைன்றதுக்காக நான் கருத்துக்கள் சொல்கிறேன், அவ்வளோ நான் தவிர I am not a bloody politician. Politician மாதிரி ஒரு கேவலமான உலகத்திலே இருக்க முடியாது. அதுக்குள்ளார நான் போய் வருவேன்னா வரமாட்டேன். ஆனால் இப்போ இந்த வாலிப பசங்க இருக்காங்க. என் காலத்தில் கூட வாலிப பசங்க எல்லாம் சிவாஜி படம், எம்ஜிஆர் படம், ஏதாவது சினிமா படத்தை பார்த்துட்டு ஏதோ கஞ்சா கிஞ்சா வாங்கி குடிச்சிட்டு சாராயத்தை குடிச்சிட்டு ஊரை சுற்றும் போவும் வரும். அதே மாதிரி தான் காசை வாங்கி தூண்டு கட்சிக்கார கட்சிக்கார பின்னால் சுற்றும். ஆனால் இன்றைக்கி டெக்னாலஜி பயங்கரமாக வளர்ந்துருக்கிற இந்த காலகட்டத்தில் வாலிப பெண்கள் சும்மா அப்படி எழுச்சியாக இருக்காங்க, செம்ம எழுச்சியாக இருக்காங்க. புருஷன் வேணாம், புள்ள வேணாம், அது வேணாம், இது வேணாம், சமம். ஆமாம், ஆண் ஆதிக்குமே ஓடிப்போன்னு சொல்லிட்டு இன்றைக்கி அவங்க எல்லாம் நல்லா இருக்காங்க. ரெண்டாவது, விஜய்க்கு ஆதரவு தராங்க. விஜயை அவங்க ஆதரிக்கிற விதமும் அவர்கள்கிட்ட இருக்கக்கூட ஒரு எழுச்சியும் அவர்கள்கிட்ட இருக்கக்கூடிய ஒரு புரிதலும் பா செமையாக இருக்குது. இப்போ எனக்கு நல்ல நம்பிக்கை வந்துருச்சு. ஏன்னா வருங்காலத்தில் வந்து ஒன்றுமே இல்லைனாலும் அவங்க கல்யாணம் கட்டிக்க மாட்டாங்க, மெயினாக புள்ள பெற்றுக்க மாட்டாங்க. அப்படியே பிள்ளைங்க பெற்றுக்கிட்டா கூட அந்த பிள்ளைகளை எப்படி சிறப்பாக வளர்க்கணும் என்பதை ரொம்ப சரியாக தெரிஞ்சு வச்சுருக்காங்க. டெக்னாலஜி அந்த மாதிரி இருக்குது. இன்றைக்கி சின்ன சின்ன பிள்ளைங்கள்லாம் ஸ்மார்ட்டாக இருக்காங்க. நல்லா கேட்டிங்கனாக்கா இருபத்தி நாலு வயசு வரைக்கும் எனக்கெல்லாம் எதுவுமே தெரியாது, ஒன்றுமே நத்திங் டூயிங். இப்போவும் ஒன்றும் தெரியாது, அது வேறு விஷயம். இப்போவும் நான் முட்டாள் தான், அது வேறு விஷயம். இருந்தாலும் ஆமாம், ஒரு அப்ராணின்னு சொல்லுவாங்களே, அப்படி தான். ஒரு அறிவு கிடையாது, மக்கு, இப்படி தான். ஆனால் இன்றைக்கி எல்லோரும் அறிவாளிகளாக இருக்கிறாங்க. தவ்வளோண்டு குழந்தைங்க, தவ்வளோண்டு குழந்தைங்க அவங்கள சீரும் சிறப்புமாக அற்புதமாக வளர்க்க வேண்டும். பிச்சை எடுக்க விட்டுறக்கூடாது. அதுக்கு அரசியல் அறிந்து கொள்ள வேண்டும். ஆ அடுத்த வீடியோவில் பேசுகிறேன்.